ரமேஷும் கலாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சந்தோஷமாக குடும்பம் நடத்தினாங்க. ரமேஷுக்கு ஒரு பழக்கம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப அதிகமாக யோசிப்பான். ஒரு நாள் ராத்திரி ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது சத்தமாக குரட்டை சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு தூக்கத்திலிருந்து எழுந்த ரமேஷ் தன்னுடைய மனைவிக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்குன்னு நினச்சான். அதனால தான் அவள் உடம்புக்குள்ளே இருந்து குர்ருன்னு சத்தம் வருதுன்னு சந்தேகப்பட்டான். விடிஞ்சதுக்கு அப்புறம் ரமேஷ் பேய் ஓட்டுறவரை பார்க்கறதுக்காக கிளம்புனான். சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருந்த கணவனை பார்த்து, காலங்காத்தாலேயே எங்கே போகிறீங்க? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாமல் கிளம்புறீங்க, என்ன ஆச்சு? பேய் ஓட்டுறவரை பார்க்கறதுக்காக போகிறேன், ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். பேய் ஓட்டுறவர்கிட்ட எல்லாம் போய் பேசுறதுக்கு நீங்கள் போகிறீங்களா? நம்ம வேலைக்காரனை அனுப்புங்க. நீ சொல்கிறது நிஜம்தான், ஆனால் நான் பேய் ஓட்டுறவர்கிட்ட பேச போகிற விஷயத்த யாரும் கேட்கக்கூடாது. அவ்வளோ ஏன், நீ கூட கேட்கக்கூடாது. சரி, நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறம் நான் கே கேட்டுக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம வேலைக்காரனை அனுப்பி இங்கே வர வழியுங்க, நீங்கள் ஒன்றும் போக வேணாம் அப்படின்னு சொன்னான். உடனே வேலைக்காரன் போய் பேய் ஓட்டுறவரை கூட்டிக்கிட்டு வந்தான். பேய் ஓட்டுறவரை அறைக்கு கூட்டிகிட்டு போய், என்னோட மனைவிக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நான் நான் சந்தேகப்படுறேன். தூக்கத்தில் சத்தமாக குர்ருன்னு கத்திக்கிட்டே இருக்கா. அந்த சத்தத்தை கேட்டாலே ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள் தான் ஏதாச்சும் செஞ்சு அந்த பேய் அங்கேருந்து விரட்டணும் அப்படின்னு சொன்னான். ரமேஷுக்கு புத்தி இல்லைன்னு பேய் ஓட்டுறவருக்கு தெரிஞ்சிச்சு. உன் மனைவி தூக்கத்தில் குருட்டை விடுறதை கேட்டு அவளுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினச்சிக்கிட்ட, உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. பேயோட்டி கொஞ்சம் யோசிச்சதுக்கப்புறம், ஐயா நீங்கள் சொன்னது நிஜம்தான், உங்கள் மனைவிக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு, அதை துரத்தணும். அதை துரத்தணும்னா நிறைய செலவாகும், அதுக்கு நிறைய வேலைகளும் செய்யணும். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, முதல்ல என் மனைவி இருக்கிற பேயை உடனே விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொன்னார். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை கலா கதவுக்கு பின்னாடி இருந்து கேட்டா.
அப்பாவே இருக்கிற தன்னோட கணவனை இந்த பேயோட்டி அநியாயமாக ஏமாத்துறதை நினச்சி அவளுக்கு கோவம் வந்தது. பேயோட்டி வெளியில் கிளம்புற நேரத்தில் கலா வந்து, ஐயா நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னான். பேய் ஓட்டுறவரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. கமலா பேய் ஓட்டுறவருக்கு நல்ல வகைய வகை வகையான உணவுகளையும் கொடுத்தா. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுனால பேய் ஓட்டுறவர் வயிறு வயிறு நிறைய சாப்பிட்டாரு. உண்ட மயக்கத்தில் பேயோட்டி
வயிறு நிறைய சாப்பிட்டதுனால அப்படியே தூங்கிட்டாரு. தூக்கத்தில் சத்தமாக குறட்டை விட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது கலா தன்னோட கணவரை அழைச்சி அந்த பேயோட்டியை காமிச்சு, பார்த்தீங்களா இந்த பேயோட்டி எவ்வளோ மோசக்காரர், பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம வீட்டில் முதல்லையே ஒரு பேயை அனுப்பிட்டாரு. நல்ல வேளை நம்ம வீட்டில் நம்ம குலதெய்வம் இருந்ததுனால அவர் அனுப்பின பேய் என்னை விட்டு வெளியேறிடுச்சு. பேயோட்டி அனுப்பிய அந்த பேய்க்கு பிடிக்க உடம்பு இல்லாமல் இப்போ அவர் அனுப்பின பேயே அவரையே பிடிச்சிருச்சு. பார்த்தீங்களா அது எவ்வளோ சத்தம் கொடுக்குதுன்னு அப்படின்னு சொன்னான். கலா சொன்னதை கேட்டு ரமேஷ் ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு வந்து கட்டிலில் படுத்துட்டு இருந்த பேயோட்டியை அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அடே நீ என்னடா பேய் ஓட்டுறது, நான் ஓட்டுறேன் பார் பேய், முதல்ல இங்கேருந்து வெளியே போ, உன் முகத்தை திரும்பவும் என்கிட்ட காமிச்ச அவ்வளோதான் அப்படின்னு கோவமாக சொன்னான். அப்போது தூக்கத்திலேருந்து எந்திரிச்ச பேயோட்டிக்கு நடந்த விஷயம் எல்லாம் புரிஞ்சுது. நிஜமாவே பேய் பிடிச்ச மாதிரி ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போலேருந்து ரமேஷ்க்கு ஏதாவது முது முடிவு எடுக்கணும்னா தன்னோட மனைவி கிட்ட சொன்னதுக்கு பிறகு தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பார். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் அப்போதிலிருந்து எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.